இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பருவதமலை அப்படின்றது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பெரும்பாலானோருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த பருவதமலை அடிவாரத்துல வயல்வெளிகளுக்கு நடுவுல கைவிடப்படக்கூடிய நிலையில் உள்ள ஒரு அழகிய சிவாலயம் இருக்கு, பழமையான சிவாலயம் இருக்கு அப்படின்ற தகவல் பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்ப அந்த கோயிலோட முகப்புல தான் நம்ம நிக்கிறோம் பாருங்க. ஏறத்தாழ அருகில் உள்ள மக்களால ஒரு மாட்டு தொழுவம் போல பயன்படுத்தப்படக்கூடியதான் இந்த கோயில் இருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப இந்த கோயிலோட முன் மண்டபம், அதாவது நுழைவு மண்டபத்துல இருக்கும். இந்த கோயில் ராஜகோபுரம் கிடையாது, சிறிய நுழைவு மண்டபம் மட்டுமே. ஆனா அந்த நுழைவு மண்டபத்துல நிறைய கல் தூண்கள் இருக்கிறதையும் அந்த கல் தூண்கள்ல எக்கச்சக்க சிற்பங்கள் இருக்கிறதையும் நாம பார்க்க முடியும். இந்த கோயில் அமைந்துள்ள இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் ஒன்றியம் செய்யாற்றங்கரையில் அமைந்துள்ள கடலாடி என்னும் ஊரில் அமைந்துள்ள கரை கண்டீஸ்வரர் கோயில். இந்த கரை கண்டீஸ்வரர் கோயில் சப்த கரை கண்டீஸ்வரர் கோயில்களில் இரண்டாவது ஸ்தலமாக இந்த கோயில் கருதப்படுது. இப்ப அந்த நுழைவு மண்டபத்தில் அமைந்துள்ள அந்த தூண்களில் உள்ள சில சிற்பங்களை நம்ம பார்த்திருக்கோம். கோயில் பூசாரி பத்தியோ எந்த ஒரு தகவலும் கிடையாது. அவ்வளவுதான். அங்க வந்து போர்டுல அவங்க போட்டிருக்குது, இதை பத்தி தான் அவ்வளவுதான் போட்டிருக்காங்க. இப்போ கோயிலுக்குள்ள போனோம்னா, அதாவது நுழைவு மண்டபத்தை கடந்து கோயிலுக்குள்ள போனோம்னா பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஒரு கோயில் இருக்கு பாருங்க. பிரம்மாண்டமான ஒரு கோயில்னு சொல்லலாம். ஃபுல்லா கற்றளி, முழுக்க முழுக்க கல்லால் எழுப்பப்பட்ட கோயில்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நுழைவு மண்டபத்தோட இந்த பகுதியிலுமே வந்து கோயிலுக்குள்ள அமைந்துள்ள பகுதியிலையும் பார்க்கும்போது நிறைய கல் தூண்களும் அந்த கல் தூண்களில் சிற்பங்களும் நிறைய காணப்படும். அது மட்டுமல்லாமல் இந்த கோயில்ல ஒரு தானிய களஞ்சியம் இருக்கிறது இந்த கோயிலோட சிறப்பாகும். அதாவது எவ்வளவு பெரிய தானிய களஞ்சியம் அந்த காலத்துல இருந்திருக்குன்னா, மக்களுக்கு வந்து இந்த கோயிலுக்கு தரப்பட்ட அந்த நிலக்கொடை திறந்துபட்டிருக்கும், அதிலிருந்து வரக்கூடிய அந்த விளைச்சலிலிருந்து கோயிலுக்கு தர வேண்டிய அமுது செய்வதற்கு தர இறைவனுக்கு அமுது படைக்க தரப்பட்ட தானியங்களை சேமித்து வைப்பதற்காகவே மிகப்பெரிய ஒரு க தானிய களஞ்சியம் கட்டப்பட்டு அது இன்றளவிலுமே வந்து ச இருக்கு. அதாவது செயல்பாட்டில் இல்லை என்றாலும் கூட அது வந்து டே சில டேமேஜஸோட இருக்கிறத பார்க்க முடியும். நாம போயிருந்த நேரம் கோயில் பூட்டி இருந்தது. கோயில் பூட்டி இருந்ததுன்னா இந்த கடவுளை சிவனை தரிசிக்க முடியாது இல்லையா? அதுக்கு ஒரு ஷார்ட்கட் எப்பயுமே இருக்குங்க. என்னன்னா இந்த நந்தி பகவான் இருக்காரு பாருங்க, சிறிய நந்தி பகவான் இருக்காரு. இங்க வந்து பெரிய நந்தி பகவானால மிகவும் சிறிய நந்தி பகவான் தான் இருக்காரு. ஆனா மிகவும் பழமையான ஒரு நந்தி பகவான். அவருக்கு எதிர்த்தாப்புல இறைவனை பார்க்கறதுக்கு ஒரு வழி விட்டுருப்பாங்க. அந்த வழியா நாமளும் இறைவனை தரிசிச்சிருக்கோம், நீங்களும் தரிசிச்சுக்கலாம்.
கோயிலுக்குள்ளேயும் பாருங்க எவ்வளவு பழமை தெரிகிறது, அந்த தூண்களில் பாருங்க எவ்வளவு சிற்ப வேலைப்பாடும் தெரிய வருகிறது. சரி, இப்போ வந்து இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்கு, இந்த கோயிலை பார்த்தோம், இதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? கோயிலோட வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது திருவண்ணாமலையை நோக்கி, அதாவது காஞ்சிபுரத்திலிருந்து பார்வதி அம்மையார் திருவண்ணாமலையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். வந்து கொண்டிருக்கும் பொழுது வாழை தோட்டத்தில் மணலால் சிவபெருமானை செய்து வழிபடுகிறார். அப்படி வழிபடும் பொழுது அவருக்கு அபிஷேகம் செய்ய நீர் கிடைக்காததால் முருகப்பெருமானிடம் தண்ணீர் கொண்டு வருமாறு பணிக்கிறார். முருகர் என்ன பண்றாருன்னா, அபிஷேகம் செய்வதற்கு தண்ணீர் வேணுன்றதுக்காக செய்யாற்று நதியை உருவாக்குகிறார். அதை உருவாக்கும் பொருட்டு அருகில் உள்ள மலையை நோக்கி தன்னுடைய வேலை வீசுகிறார். அப்படி அவர் வேலை வீசி செய்யாற்று நதியை உருவாக்கும் பொழுது அங்கு தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்கள் அவருடைய வேலால் காயமடைகின்றனர். அதனால் கோபமுற்ற அவர்கள் முருகருக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் வருமாறு சாபம் தருகின்றனர். இதனை கேள்விப்பட்ட பார்வதி அம்மையார் முருகப்பெருமானிடம் இந்த செய்யாற்றங்கரையின் இரு கரைகளிலும் சப்த கைலாயங்களை உருவாக்கவும் சப்த கரைக்கண்டீஸ்வரர் ஆலயங்களை உருவாக்கியும் சிவனை பிரதிஷ்டை செய்தும் வழிபடுமாறு வழிபடுமாறு கூறுகிறார். சிவபெருமான் முருகப்பெருமானும் பார்வதி அம்மையார் கூறியதை கேட்டுக்கொண்டு அவர் சொல்லுக்கு ஏற்ப செய்யாற்றங்கரையின் இரு கரைகளிலும் ஏழு கைலாய கோயில்களையும் அதே போல் ஏழு கரை கண்டீஸ்வரர் கோயில்களையும் உருவாக்கி வழிபட்டு தன்னுடைய சாபத்திலிருந்து மீட்சி பெறுகிறார். இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. இந்த கோயில் எப்ப கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது, அப்ப ஏதாவது கல்வெட்டு செய்திகள் உள்ளதா அப்படின்னா அதை குறித்து எந்த ஒரு தகவலும் கிடையாது. ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த கோயில் ஆயிரம் வருடங்களுக்கு மேற்பட்ட வரலாறை உடையது என்பது அறுதியிட்டு சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னா கோயிலோட வந்து தனியாக வந்து ஒரு சன்னதியில முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி வந்து பார்வதி அம்மையாரும் தனியாக ஒரு சன்னதியில் இருப்பார், அதையும் நாம் பார்க்கலாம்.
ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு பருவதமலை தெரிஞ்சிருக்கும், ஆனா அப்படி கரை கண்டீஸ்வரர் கோயில் இருக்கு அப்படின்றது தெரியாது இல்லையா? இந்த மாதிரி இது மட்டும் கிடையாது, இது போல நிறைய சா இடங்கள் இருக்கு. தமிழகத்துல வந்து லட்சக்கணக்கான இடங்கள் இருக்கு. அத்தனை இடத்தையும் நாம தெரிஞ்சிருக்கிறதுக்கோ பார்த்துருக்கிறதுக்கோ வாய்ப்பு கிடையாது. அதனால இந்த பிரபலமான இடங்களை தவிர்த்து மிகவும் சிறப்பான இடங்கள் நிறைய இருக்கும். அந்த இடங்கள் வரலாற்று சிறப்பு மிக்க மிக பழமையான கோயில்கள் அல்லது வந்து ஹில் ஸ்டேஷன்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது எல்லாத்தையும் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் நம்ம சேனல் துவக்கப்பட்டிருக்கு. சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு தருங்க. நாங்களும் தொடர்ந்து இது போல நிறைய வீடியோஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவோம். சரி, இந்த கோயில் அமைந்துள்ள இடத்துக்கு இந்த கோயிலுக்கு நாம் எப்படி போகணும் அப்படின்னா வழி தெரியணும் இல்லையா? கூகுளை ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பராக வழி காமிக்கும். நாங்களும் அந்த மாதிரி தான் போனோம். கூகுளை ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா செய்யாற்றங்கரையில் செய்யாற்றோட ஒரு மறுக்கரையில் போய் நிறுத்திடும், வழி காமிக்கும். அதை நம்ம ஆற்றுல இறங்கி அதான் மறுகரைக்கு போய் தான் அந்த கோயிலை வழிபடணும் அப்படின்னு வழி காட்டணும். ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. இந்த கோயிலை வந்து மிக மிக எளிதாக சென்றடையலாம். இந்த கோயிலை நீங்கள் சென்றடையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கத்திலிருந்து போலூர் செல்லும் சாலை, அந்த சாலையில போனீங்கன்னா கடலாடி அப்படின்ற ஊர் இருக்கும். அதோட அங்க மல்லிகார்ஜுனர் பைக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய போர்டு இருக்கும். நீங்க கூகுள் சர்ச் பண்ணாலே மல்லிகார்ஜுனர் பைக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடலாடின்னு சர்ச் பண்ணினாலே உங்களுக்கு வந்து கூகுள் லொகேஷன் காமிக்கும். அந்த பைக் ஷோரூம்ல இருந்து கொஞ்சம் முன்னாடி ரைட் சைடில் ஒரு ரோடு, தார் ரோடு போகும். அந்த தார் சாலை வழியாக நீங்கள் போனீங்கன்னா ஏறத்தாழ ஒன்றிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வந்து பயணிக்கிற மாதிரி இருக்கும். சிறிய தார் சாலை. அந்த கோயில் அந்த சாலை வழியாக போனீங்கன்னா நேராக கொண்டு போய் கோயில் வரைக்குமே அந்த சாலை போய் கோயில் தான் சாலையும் முடிவடைகிறது. அதனால நீங்கள் வந்து அந்த லொக்கேஷன் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது. நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்தாலோ அல்லது அது சரௌண்டிங் மாவட்ட பகுதிகளில் இருந்தாலோ வேலூர் பகுதியில் இருந்தாலோ அல்ல காஞ்சிபுரமாக இருந்தாலோ தயவு செஞ்சு இந்த கோயிலை பாருங்க வாய்ப்பு கிடைக்கும் போது. ஏன்னா தமிழர்களோட பழமையான அந்த கோயில்களை வந்து நாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னா நாம போய் அந்த கோயிலை வழிபட்டால் மட்டும்தான் அந்த கோயில்களை மீட்டெடுக்கப்படும். இல்லைன்னா அப்படியே கவனிக்கப்படாமல் போய் ஒரு கோயில் இருந்தது, இவ்வளோ சிறப்புமிக்க ஒரு முருகர் வந்து உருவாக்கப்பட்ட முருகரால் உருவாக்கப்பட்ட சிவன் உள்ள ஒரு கோயில் இருந்தது அப்படின்ற த தடையுமே இல்லாமல் போயிடும். மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.